சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயங்களாக, காசாவில் கடுமையான வெப்பம், பாலஸ்தீனியர்களுக்கு சுகாதார நெருக்கடி, WHO எச்சரிக்கை. காசாவில் குழந்தைகள் மீது போரின் விளைவுகள் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளது என தகவல். வடகொரியாவிற்கு ரஷ்யாவின் ஆயுதங்கள், அமெரிக்கா கடும் கரிசனை. எச்சரிக்கையை மீறி உக்ரைனுக்கு தென்கொரியா ஆயுதம் வழங்குமா, மிகப்பெரிய தவறு என்கிறார் புடின். இவை பற்றி தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா மீதான இஸ்ரேலின் போரினால் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்களுக்கு கடுமையான வெப்பம் காரணமாக உடல்நல பிரச்சனைகள் அதிகரிக்கலாம் என உலக சுகாதார நிறுவனம் எச்சரித்துள்ளது. சுத்தமான தண்ணீர், உணவு மற்றும் மருந்து பொருட்கள் இல்லாததால் காசாவில் கடுமையான பொது சுகாதார நெருக்கடி உருவாகி வருவதாக உலக உணவு திட்டம் எச்சரித்துள்ளது. கடந்த வாரங்கள் மற்றும் மாதங்களில் நாங்கள் பாரிய இடப்பெயர்ச்சியை கண்டதாகவும் வெப்பமும் நோய்களின் அதிகரிப்புக்கு வழிவகுக்கும் என்பதை நாங்கள் அறிவோம் என்று காசா மற்றும் மேற்கு கரைக்கான WHOவின் பிரதிநிதி ரிச்சர்ட் பீவர்கான் கூறியுள்ளார். சூடான நீரால் நீர் மாசுபடுகிறது. மேலும் அதிக வெப்பநிலை காரணமாக உணவு கெட்டுப்போகும், பூச்சி, கொசுக்கள் மற்றும் ஈக்கள், நீரிழப்பு, வெப்பம், பக்கவாதம் ஆகியவை ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது. வடக்கு கோடைக்காலம் தொடங்கும் போது கடுமையான வெப்பம் உலகம் முழுவதும் நூற்றுக்கணக்கானவர்களை கொன்றது. இதேபோல காசாவிலும் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் மோசமான தண்ணீர் மற்றும் சுகாதார நிலைமைகள் காரணமாக வயிற்றுப்போக்கு வழக்குகளின் எண்ணிக்கை வழக்கத்தை விட 25 மடங்கு அதிகமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மே மாத தொடக்கத்தில் ரஃபா கிராசிங் மூடப்பட்டதிலிருந்து WHO all காசாவில் இருந்து மருத்துவ வெளியேற்றங்களை மேற்கொள்ள முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் இருந்து இன்னும் 10,000 நோயாளிகளுக்கு மருத்துவ வெளியேற்றம் தேவைப்படுவதாகவும் அவர்களில் பாதி பேர் போர் தொடர்பான நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது என்று WHOவின் பிரதிநிதி தெரிவித்துள்ளார். வடகொரியாவிற்கு ரஷ்யா ஆயுதங்களை வழங்கலாம் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளமை குறித்து அமெரிக்கா கவலை வெளியிட்டுள்ளது. வடகொரிய விஜயத்தின் போது விளாடிமிர் புடின் வெளியிட்டுள்ள இந்த கருத்து ஆழ்ந்த கரிசனையை ஏற்படுத்தியுள்ளது என அமெரிக்க ராஜாங்க திணைக்கள பேச்சாளர் மத்தியூ மில்லர் தெரிவித்துள்ளார். வடகொரியாவிற்கான ரஷ்ய ஆயுதங்கள் என்பது கொரிய தீபகற்பத்தை பலவீனப்படுத்தும், ஸ்திரமிழக்க செய்யும் என குறிப்பிட்டுள்ள அவர், அவர்கள் வழங்கும் ஆயுதங்களை பொறுத்து அது ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையின் தீர்மானத்தை மீறும் நடவடிக்கையாக அமையும், ரஷ்யாவே இந்த தீர்மானத்தை ஆதரித்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ரஷ்யாவும் வடகொரியாவும் கைச்சாத்திட்ட பாதுகாப்பு உடன்படிக்கை கொரிய தீபகற்பத்தின் பாதுகாப்பு அமைதிக்கு மிகவும் அச்சுறுத்தலானது என அமெரிக்க ராஜாங்க செயலாளரும் தென்கொரிய வெளிவிவகார அமைச்சும் கருத்து வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை காசா மீதான இஸ்ரேலின் போர் முற்றுகையிடப்பட்ட பகுதியில் உள்ள பள்ளிகளை கற்பதை விட தங்குமிடமாகவும் மாற்றியுள்ளது.
ஏறக்குறைய 6,25,000 இளம் பாலஸ்தீனியர்கள் 8 மாதங்களுக்கும் மேலாக பள்ளிக்கு வெளியே உள்ளனர். மேலும் 3,500 குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் மரணத்தின் விளிம்பில் இருப்பதாக உதவி நிறுவனங்கள் கூறுகின்றன. கூடுதலாக மதிப்பிடப்பட்ட 17,000 இளம் பாலஸ்தீனியர்கள் தங்கள் பெற்றோர் இருவரில் ஒருவரை இழந்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் கூறுகையில், குழந்தைகளை இழந்த பெற்றோர்களையும் பெற்றோரை இழந்த குழந்தைகளையும் சமாளிக்க முடியாமல் திணறுகிறார்கள். அவர்களில் சிலர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் உள்ள கல்வி நிறுவனங்கள் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்கள் உடனடி கல்வி நடவடிக்கைகளை சீர்குலைத்தது மட்டுமல்லாமல் நீடித்த சமூக வளர்ச்சி மற்றும் வளர்ச்சிக்கான அடித்தளத்தை அழித்துவிட்டன என்று ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை காசா நகரின் மைய பகுதியில் உள்ள அல் வெக்தா தெருவில் உள்ள காசா நகராட்சி வளாகத்தை குறிவைத்து இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல் கடந்த ஒரு மணி நேரத்தில் மற்றொரு தாக்குதல் நடந்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் 4 நகராட்சி ஊழியர்கள் மற்றும் ஒரு வழிப்போக்கன் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்ததாகவும் முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது நகராட்சியின் ஒரு பொது கேரேஜ் ஆகும். அங்கு அவர்கள் தங்கள் டிரக்குகள் மற்றும் பெரும்பாலான உபகரணங்களை இஸ்ரேலிய ராணுவத்தால் தாக்கப்பட்ட பகுதிகளை சுத்தம் செய்யும் போது பயன்படுத்துகின்றனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ரஷ்யாவுக்கு எதிரான போரில் உக்ரைனுக்கு தென்கொரியா ஆயுதம் வழங்கினால் அது மிகப்பெரிய தவறு என விளாடிமிர் புடின் எச்சரித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் வடகொரியாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போது புடின் முக்கியத்துவம் வாய்ந்த ராணுவ ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திட்டார். இந்த ஒப்பந்தத்தில் இரு நாடுகளில் ஏதேனும் ஒரு நாடு தாக்குதலுக்கு இலக்கானால் மற்றொரு நாடு கைகொடுக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ரஷ்யா மற்றும் வடகொரியாவின் புதிய உடன்படிக்கைக்கு பதிலளிக்கும் வகையில் இரு நாட்டிற்குமான ஒப்பந்தம் குறித்து பரிசீலிப்பதற்கு தென்கொரியா கூறியதை அடுத்து புடின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தென்கொரியா முன்னதாகவே இந்த ஒப்பந்தத்தை அதன் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்று கண்டனம் வெளியிட்டது. உக்ரைனுக்கு ஆயுத ஆதரவு குறித்து மறுபரிசீலனை செய்ய திட்டமிட்டுள்ளதாக தென்கொரியா தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சாங் கோ ஜின் கூறினார். இதேவேளை உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குவது குறித்து பரிசீலிப்பதாகவும் அதன் நிலைப்பாடு இந்த பிரச்சனையை ரஷ்யா எவ்வாறு அணுகுகிறது என்பதை பொறுத்தது என்றும் தென்கொரிய ஜனாதிபதி அலுவலகம் இன்று வெள்ளிக்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தென்கொரியா உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குவதற்கு தீர்மானித்தால் ரஷ்யா தென்கொரியாவின் தற்போதைய தலைமை சிரமங்களை எதிர்கொள்ளும் வகையில் தீர்மானங்களை எடுக்க நேரிடும் என புடின் தெரிவித்துள்ளார். இறுதியாக சீன கடல் எல்லைக்குள் சட்டவிரோதமாக நுழையும் வெளிநாட்டினரை கைது செய்து காவலில் தடுத்து வைக்கும் காலத்தை 60 நாட்களாக நீடிக்க அந்நாட்டு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதன்படி சீனாவின் கடலோர காவல்படை இந்த விதிமுறைகளை கடந்த 15ஆம் தேதி முதல் அமுல்படுத்தியுள்ளதாக ஜப்பான் டைம்ஸ் செய்தி சேவை தெரிவித்துள்ளது. சீன கடற்பரப்பின் தெற்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் இடம்பெற்று வரும் சர்ச்சைகளுக்கு மத்தியில் இந்த விதிமுறைகள் அமுல்படுத்தப்பட்டுள்ளன. சீனாவின் சுதந்திரத்தை பாதுகாக்கும் நோக்கில் இது மேற்கொள்ளப்பட்டதாக ஜப்பான் டைம்ஸ் செய்தி சேவை மேலும் தெரிவித்துள்ளது. சீன கடல் எல்லைக்குள் சட்டவிரோதமாக நுழையும் வெளிநாட்டினரை 60 நாட்கள் வரை தடுத்து வைக்கும் முறை சிக்கலான சந்தர்ப்பங்களில் மட்டுமே நடைமுறைப்படுத்தப்படும் எனவும், ஏனைய சந்தர்ப்பங்களில் சட்டவிரோத படகுகள் மற்றும் கப்பல்கள் நீர் தாக்குதல்களால் விரட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.